பெண்களை கேளுங்க, Ramar அவங்க வாழ்க்கையில் கணவனாக ஏற்றுப்பாங்களான்னு.
Ask the ladies, will they accept Rama as their husband in their life?
அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க.
They will not.
நீங்கள் இவரை ரசிக்க ஆரம்பித்ததும் எல்லாருமே அற்புதமானவங்களாக இருக்கிறத பார்ப்பீங்க.
Once you enjoy this person, you will see everybody is wonderful.
நான் மனித குலத்தையே நேசிக்கிறேன்.
I love the entire humanity, but I can't stand the next human being who's sitting here.
ஆனால் இங்கே என் பக்கத்தில் உட்காந்துருக்கிற மனிதரை என்னால் சகிச்சிக்க முடியல. அந்த மயில் உங்கள் எல்லைகளுக்கு வெளியே இருக்குது, அதனால் இப்போ அழகாக தெரியுது.
Peacock is outside your boundaries right now, it looks very beautiful. If it steps into your boundary, you will see him also as a big nuisance.
அது உங்கள் எல்லைக்குள்ளே கால் வச்சா அப்போ அதையும் பெரிய தொல்லையாக தான் நீங்கள் பார்ப்பீங்க.
அன்பான சத்குரு, மனித குலத்தை விட இயற்கையோட அதிசயத்தை பார்க்கறது எனக்கு சுலபமா இருக்குது. ஒரு நடனமாடுற மயிலில் பார்க்குற அதே அதிசயத்தை நான் மனிதர்கள்கிட்டயும் எப்படி பார்க்கறது?
சரி, இதை கேட்குறது ஒரு மனிதர் தானே? இல்லை இல்லை, ஒருவேளை இதை ஒரு பறவை கேட்குதோன்னு நினச்சேன்.
No, no, thinking well, human beings don't have
மனிதர்களுக்கு மயிலை போல அற்புதமான தோகை இல்லை, நம்மக்கிட்ட அப்படி இல்லை.
like a we don't have. Uh, we can put it on, you know,
வேணும்னா நாம் அதை மேலே அணிஞ்சிக்கலாம். ஆனால் அது வெறும் வேஷம்தான்.
but it's just put on. <laughs> It's not like a peacock's plume.
அது ஒரு மயிலோட தோகையை போல் இருக்காது. அதனால் நாம் அது கூட எதுவும் பகிர வேண்டிய அவசியம் இல்லாதப்போ
So, uh, it's easy to see wonder in things with which you don't have to share anything.
அதில் அதிசயத்தை பார்க்கறது சுலபந்தான்.
You know, there's a whole culture growing in the world where uh, people go about saying, I love…
உங்களுக்கு தெரியுமா, உலகத்தில் இப்போ இப்படி ஒரு புது கலாச்சாரமே வளர்ந்துட்டு இருக்குது. மக்கள் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, நான் மனித குலத்தையே நேசிக்கிறேன், ஆனால் இங்கே என் பக்கத்தில் உட்காந்துருக்கிற மனிதரை என்னால் சகிச்சிக்க முடியல.
I love the entire humanity, but I can't stand the next human being. It's very easy to love God, for example,
உதாரணமாக கடவுளை நேசிக்கிறது சுலபம்.
because He never comes and sits at the dinner table with you.
ஏன்னா அவர் என்றைக்கும் உங்களோட வந்து உட்கார்ந்து சாப்பிட்றதில்ல. நீங்கள் அவர் பேரை வேணால் சொல்லிக்கலாம், ஆனால் ஒருவேளை அவர் உங்களோட சாப்பிட்றதுக்கு உட்கார்ந்தா அப்போ பிரச்சனை தான்.
Maybe you may take his name, but if he sits at the dinner, then there'll be problem.
அவர் வர்றதே இல்லை.
Because he never comes, even what you offer, you are very clear, only you guys will eat it.
நீங்கள் படைக்கிற உணவை கூட நீங்கள் தான் சாப்பிட போகிறீங்க, நீங்கள் தெளிவாக இருக்கீங்க.
Yes, yes.
ஆமாம்மா, அவர் சாப்பிட ஆரம்பித்தா அவருக்கு படைக்கிறது குறைஞ்சிடும்.
If he starts eating, your offering will…
நான் உங்களுக்கு இதை சொல்லணும், இது நடந்துச்சு.
I must tell you, this happened. This is a interfaith beggar association.
பல மதத்தவர்களோட ஒரு பிச்சைக்கார சங்கம் அது.
So, there are only three members.
அதில் மூணு உறுப்பினர்கள் தான். ஒரு Hindu பிச்சைக்காரன், ஒரு கிறிஸ்தவ பிச்சைக்காரன், ஒரு இஸ்லாமிய பிச்சைக்காரன்.
One Hindu beggar, one Christian beggar, beggar, one Islamic.
இவங்க எல்லாரும் அவங்க மதத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவங்க.
So they said, uh, you know, they're very religious, but because of their economic conditions, they have to be together, otherwise they would fight.
ஏன்னா அவங்களோட பொருளாதார சூழ்நிலையால் ஒன்றா இருக்காங்க.
So one day they met under a tree, and then the Hindu beggar
ஒரு நாள் அவங்க ஒரு மரத்தடியில் சந்திச்சுக்கிட்டாங்க. அப்போது அந்த ஹிந்து பிச்சைக்காரன் தான் ஒரு பெரிய பக்தன்னு காட்டிக்க விரும்பினான்.
wanted to show that really a devotee. He said,
அவன் சொன்னான்,
see, every day whatever money and stuff, then generally the money that, that comes to me, which comes in the coins and various small denominations, I write a large
பாருங்க, தினமும் எனக்கு என்ன காசு கிடைச்சாலும் பொதுவாக எனக்கு கிடைக்கிற எல்லா பணத்தையும் எல்லா நாணயங்களையும் நோட்டுகளையும் நான் ஒரு பெரிய ஓம்னு எழுதி
Om, and then I throw all the money up.
எல்லா பணத்தையும் மேலே தூக்கி வீசுவேன்.
Whatever lands on the Om belongs to
எதெல்லாம் ஓம் மேலே விழுதோ அது எல்லாம் சிவனுக்கு, மிச்சம் இருக்கிறது எனக்கு.
rest. I am a real devotee.
நான் ஒரு உண்மையான பக்தன். ஓம் எழுத்து உங்களுக்கு தெரியும், பெரிய எழுத்து, இப்படி அப்படியெல்லாம் கோடு போகும்.
Om is, you know, tail and this one, all that.
அப்போ அந்த இஸ்லாமிய பிச்சைக்காரன் சொன்னான், நானும் கூட அதே மாதிரி தான் செய்வேன்.
The Muslim beggar said, I also do something similar, but for us, the sacredness moon is in the first day thin sliver.
ஆனால் எங்களுக்கு நிலவு புனிதமாக இருக்குது. முதல் நாள் பிறை நிலவாக இருக்கும்போது அது ஒரு மெல்லிய கீற்று.
I draw the picture of a, you know, first day moon, then I throw the money.
அதனால் நான் முதல் நாள் பிறை நிலவை வரைஞ்சி காசை மேலே தூக்கி வீசுவேன்.
Whatever lands belongs to Allah, rest belongs to me.
அந்த நிலவு மேலே விழுறது எல்லாமே அல்லாவுக்கு, மிச்சம் எனக்கு. அப்புறம் அவங்க அந்த கிறிஸ்தவ பிச்சைக்காரனை பார்த்து கேட்டாங்க, நீ என்ன பண்ணுவ?
Then they asked the Christian beggar, what do you do? He said, I'll take all the money and throw it up.
அவன் சொன்னான், நான் எல்லா காசையும் எடுத்து மேலே வீசுவேன், அவரோடத அவர் வச்சுக்குவார், மிச்சம் எனக்கு.
Whatever is his, he will keep it, rest.
இந்த மாதிரி ஒரு நடனமாடுற அழகான காட்டு பறவையை நேசிக்கிறது ரொம்ப சுலபம்.
Like this, it's easy to love a wild bird which is dancing, which is beautiful, because it doesn't ask anything of you.
ஏன்னா அது உங்ககிட்ட எதுவும் கேட்கறதில்ல.
It doesn't even like you, actually.
சொல்லப்போனால் அதுக்கு உங்களை பிடிக்க கூட செய்யாது. அது உங்களை பெருசாக நினைக்கிறதில்ல.
It doesn't think much of you. Have you seen how a peacock looks at you?
ஒரு மயில் உங்களை எப்படி பார்க்குதுன்னு பார்த்துருக்கீங்களா?
He doesn't think much of you.
அது உங்களை ஒன்றும் பெருசாக நினைக்கிறதில்ல.
<laughs> So there's nothing you have to offer, there's nothing you have to do, you can just enjoy things long distance.
அதனால் நீங்கள் கொடுக்கறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் செய்கிறதுக்கு எதுவும் இல்லை. நீங்கள் சும்மா தூரத்தில் இருந்தே ரசிக்கலாம்.
This is why people are now uh, full of love affairs going on on the Facebook, TikTok and whatever, Instagram and wherever, because you don't have to meet them, you don't have to share anything with them.
இதனால தான் இப்போ மக்கள் Facebook, TikTok, Instagram இப்படி எல்லாத்துலேயும் காதலிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா நீங்கள் அவங்கள நேரில் சந்திக்க வேண்டியதே இல்லை. நீங்கள் அவங்களோட எதுவும் பகிர்ந்துக்க வேண்டாம்.
You don't have to wait outside the bathroom when they're using it.
அவங்க கழிப்பறையை பயன்படுத்தும் போது நீங்கள் வெளியே காத்திருக்க தேவையில்ல.
You don't have to stand in a queue behind them.
நீங்கள் அவங்களுக்கு பின்னால் வரிசையில் நிற்க வேண்டியதில்லை.
Nothing.
எதுவும் இல்லை, எல்லாமே உடனடியாக இருக்கும்.
Instant, everything. If you don't like it, you can turn it off and wipe out the account.
அது உங்களுக்கு பிடிக்காமல் போனால் நீங்கள் ஆஃப் பண்ணி அந்த அக்கௌண்ட்டை மொத்தமாக அழிச்சிடலாம்.
So the peacock comes, dances, you love it, it will go away, no problem.
அதனால் ஒரு மயில் வந்து நடனமாடுது, நீங்கள் அதை நேசிக்கிறீங்க, அப்புறம் அது போயிடும். அதனால் பிரச்சனை இல்லை.
You don't have to house it. Do one thing, keep the peacock in your bedroom for three days.
நீங்கள் வீட்டில் தங்க வைக்க வேண்டியதில்லை.
It will shit all over the place
ஒரு விஷயம் செய்யுங்க, அந்த மயிலை மூணு நாள் உங்கள் பெட்ரூமில் வச்சுக்கோங்க. அது எல்லா பக்கமும் எச்சம் போடட்டும்.
and in the night, oh, it'll do.
<laughs> Very loud sound.
ராத்திரியில் அது குவான்னு சத்தம் கொடுக்கும். அது ரொம்ப இரைச்சலாக இருக்கும்.
People may not know this.
இது மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம்.
Every day, they're sitting on the roof of the place where I am, and pa boom, pa boom, they start in the morning, okay?
தினமும் நான் இருக்கிற இடத்தோட கூரையில் உட்காந்து பேம் பூம் பூம் பூம்னு காலையில் அகவ ஆரம்பிச்சிடும்.
<laughs> So keep the peacock in your house for three days, then let's see how much you will be.
அதனால் மயிலை உங்கள் வீட்டில் மூணு நாள் வச்சு பாருங்க. அப்புறம் நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு பார்க்கலாம்.
So, human beings are a difficult species, that includes you.
அதனால் மனித இனத்தோடு இருக்கிறது கடினம். நீங்களும் அப்படித்தான்.
So, don't make this…
அதனால் நீங்கள் இப்படி பார்க்க வேணாம்.
See, we are talking about not having distinctions of uh, race, religion, caste, creed, gender.
இனம், மதம், ஜாதி, சமயம், பாலினம், இப்படி எந்த வேறுபாடுகளும் இல்லாமல் இருக்கிறத பற்றி நிறைய பேசப்படுது.
Lot of talk is going on about this. I'm telling you, don't even draw lines about the species, why?
நான் சொல்கிறது என்னென்னா, இனங்களோட அடிப்படையில் கூட பிரித்து பார்க்காதீங்க. அது எதுக்கு? நான் ஒரு குரங்கு நேசிக்கிறேன், ஆனால் என்னால் மனிதனை நேசிக்க முடியல அப்படின்னா உங்களுக்கு பரிணாம வளர்ச்சியிலேயே பிரச்சனைன்னு அர்த்தம்.
I love a monkey, but I can't love a human being. This means there's an evolutionary problem within you.
நான் குரங்குகளை நேசிக்கிறேன், ஆனால் என்னால் மனிதர்களை சகிச்சிக்க முடியல அப்படின்னா என்ன அர்த்தம்?
I love the monkeys, but I can't stand the human beings. What does it mean? You don't like the evolution.
உங்களுக்கு பரிணாம வளர்ச்சி பிடிக்கல. அதனால் பார்க்கறதுக்கு அது அற்புதமாக தெரியும்.
So, it looks fascinating that one monkey jumps all over from branch to branch, fascinating.
ஒரு குரங்கு மரம் விட்டு மரம் தாவறதை பார்க்க அதிசயமாக தெரியும். ஒரே ஒரு நாள் உங்கள் ஜன்னலை திறந்து வைங்க.
Just one day, keep your window open in Shivapadam.
சிவபாதத்தில்
Mm. A few monkeys enter your room, you're finished.
ரெண்டு மூணு குரங்கு உங்கள் ரூம்குள்ளே வந்துருச்சுன்னா நீங்கள் முடிஞ்சிங்க.
<laughs> They will eat, they will tear, they will shit all over the place, they'll destroy everything that is there and they're gone.
அதுங்க சாப்பிட்டு எல்லாத்தையும் கிழித்து எல்லா பக்கமும் மலம் கழிச்சு வச்சிடும். அங்கே இருக்கிற எல்லாத்தையும் நாசமாக்கிட்டு போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தா, அட என் அருமை குரங்குகளா, என்ன அற்புதமான வேலை செஞ்சுருக்குதுங்கன்னு நினைப்பீங்களா?
Ah, my dear monkeys, what a job they've done. No,
இல்லை, அது அப்படியெல்லாம் வேலை செய்யாது.
it don't work like that. So, it's all right, enjoying the birds.
அதனால் நீங்கள் பறவைகளையாவது ரசிக்கிறது பரவாயில்ல, அது நல்லது.
It's a… it's a kind of a, a lobby of ornithologists enjoying birds
இது ஓர்னித்தாலஜிஸ்ட்னு சொல்லப்படுற குழுக்கள் இருக்கிறாங்க. பறவைகளை ரசிக்கிறது, பறவைகளை பற்றி படிக்கிறது, இல்லைன்னா ரசிக்கிறது, பறவைகளை பார்க்கிறது.
or enjoying bird watching.
ஆனால் அதே பறவைகள் உங்கள் ரூம்குள்ளே வந்துட்டா கதையே வேற.
Birds, if they the problem is encounter they're in your house, they're in your office, they're everywhere.
மனிதர்களோட பிரச்சனை என்னென்னா, நீங்கள் அவங்கள எல்லா பக்கமும் பார்க்குறீங்க. அவங்க உங்கள் வீட்டில் இருக்கிறாங்க, அலுவலகத்தில் இருக்காங்க, எல்லா பக்கமும் இருக்காங்க.
They're not just somewhere far away.
அவங்க எங்கேயோ தூரத்தில் ஒன்றும் நடனமாடலை.
If they were just dancing far away, you would love them also.
அவங்களும் தூரமாக நடனமாடிட்டு இருந்திருந்தா நீங்கள் அவங்களையும் நேசிச்சிருப்பீங்க.
The problem is, with them, you have to them, you have to every day.
பிரச்சனை என்னென்னா, நீங்கள் அவங்களோட வேலை செய்யணும், அவங்களோட வாழணும், அவங்கள தினசரி சமாளிக்கணும்.
That's the problem.
அதுதான் பிரச்சனை.
So, I want you to understand this.
அதனால் நீங்கள் இதை புரிஞ்சுக்கணும்.
Nothing wrong in appreciating and loving a peacock dancing, perfectly fine.
நீங்கள் ஒரு மயில் நடனமாடுறதை ரசிக்கிறதுலையோ நேசிக்கிறதுலையோ தப்பு இல்லை, அது பரவாயில்லை. ஆனால் அவர் நடனமாடாத போதும் நீங்கள் அவரை நேசிக்கணும், அது பரவாயில்ல.
You must love that's fine. But to the frog is uh, saying, where is the snake?
ஆனால் பாருங்க, இந்த தவளை
When there are peacocks, they eat up the snakes.
பாம்புகள் எங்கேன்னு கேட்குது. மயில்கள் இருக்கும்போது அதுங்க பாம்புகளை சாப்பிட்டுரும்.
Every few days I'm bringing snakes and leaving them in the garden, but these peacocks eat them up in no time.
அப்பப்போ நான் பாம்புகளை கொண்டு வந்து தோட்டத்தில் விடுறேன். ஆனால் இந்த மயில்கள் அந்த பாம்புகளை சாப்பிட்ருது.
உங்களுக்கு மயில்களை பிடிக்குது, எனக்கும் பிடிக்கும்.
I also like them, but I also like some snakes around, but they all get eaten up in no time.
ஆனால் கொஞ்சம் பாம்புகளும் இருக்கிறத நான் விரும்புவேன். ஆனால் எல்லா பாம்புகளையும் மயில்கள் சாப்பிட்ருது.
<laughs> So, it is easy to love when there is distance.
அதனால் தூரத்தில் இருக்கும்போது நேசிக்கிறது சுலபம்.
See, many people right now in this virus time, what are they complaining about?
நிறைய மக்கள் இப்போ இந்த virus காலத்தில் எதை குறை சொல்கிறாங்க?
Their loved ones, they're cooped up with them in the house.
அவங்க ரொம்ப நேசிக்கிறவங்களோட வீட்டில் அடைஞ்சு இருக்கிறாங்க.
Big trouble.
அது பெரிய பிரச்சனையாயிருச்சு.
Domestic violence has increased hundred, you know, hundred percent, some people are saying.
குடும்பத்துக்குள்ளே நடக்கிற வன்மை நூறு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, சில நாடுகளில் எல்லா விதமான பிரச்சனைகளும் வந்திருக்குது.
In other some countries, all kinds of troubles, everybody's uh, seeking advice, what to do, how to manage this family.
எல்லாரும் இப்படி அறிவுரை கேட்குறாங்க, என்ன செய்யறது, இந்த குடும்பத்தை எப்படி சமாளிக்கிறது,
These are the same people you were missing because they were going to office every day.
தினமும் ஆஃபீஸ் போகிறாங்களேன்னு ஏன் இவ்வளோ நேரம் வீட்டில் இல்லாமல் போகிறீங்க அப்படின்னு யாரை நீங்கள் மிஸ் பண்ணீங்களோ
Why so long? But now, they are home, trouble.
அவங்க இப்போ வீட்டில் இருக்கிறாங்க. ஆனால் பிரச்சனை. தூரம் ஒரு அருமையான விஷயம்.
Distance is a thing. Death is a fantastic
மரணம் மிக அற்புதமான விஷயம்.
thing. See, dead people are always loved by everybody, have you seen?
இறந்தவங்களை எப்போவுமே எல்லாரும் நேசிப்பாங்க. இதை கவனிச்சிருக்கீங்களா? அவங்க இறந்த உடனே திடீர்னு வழிபட தகுதியானவங்களா ஆயிடுறாங்க.
The moment they are dead, they, they become worship worthy. Why did you not worship them when they were alive?
அவங்க உயிரோடு இருக்கும்போது நீங்கள் ஏன் அவங்கள வழிபடலை? அது எப்படி அவங்க இறந்த உடனே வழிபட தகுதியானவங்களா ஆயிடுறாங்க?
How come? The moment they are dead, they become anywhere in the world, they put them up and flowers and whatever.
உலகத்தில் எந்த இடமா இருந்தாலும் ஒருத்தவங்க இறந்த ஒரே காரணத்துக்கு அவங்க படத்து மேலே மாட்டி பூ வைப்பாங்க, என்னென்னமோ செய்வாங்க.
Just because
அவங்க உயிரோடு இருக்கும்போது நீங்கள் அப்படி செய்ய தயாராக இல்லை.
when your when they were alive, you were not willing to do it. When they're dead, you're doing it.
அவங்க இறந்த பிறகு நீங்கள் அதை செய்கிறீங்க.
That means what?
இதுக்கு என்ன அர்த்தம்? இல்லை, அதை நான் சொல்ல விரும்பலை.
No, I don't want to say it.
அவங்க உயிரோடு இருந்தப்ப நீங்கள் அவங்களோட போராடிட்டு இருந்தீங்க.
When they were alive, you were struggling with them. The moment they die, you worship them and you miss them and you love them.
அவங்க இறந்த உடனே நீங்கள் அவங்கள வழிபடுறீங்க, அவங்கள மிஸ் பண்ணுறீங்க, அவங்கள நேசிக்கிறீங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்?
You were waiting, probably.
நீங்கள் அதுக்கு காத்திருக்கீங்களோ என்னமோ. அது நல்லதே இல்லை.
Not a good thing <laughs> at all. So, let's look at this carefully.
அதனால் நாம் இதை கவனமாக பார்ப்போம்.
Your problem is this,
உங்கள் பிரச்சனை இதுதான். உங்கள் ஆளுமையோட பண்புகளை நீங்கள் தெளிவாக வரையறுத்து வச்சுருக்கீங்க.
that you have a defined characteristic of your personality.
உங்கள் ஆளுமை தன்மை மேலே மிதிக்காத ஒன்றை நீங்கள் தேடுறீங்க.
You're looking for something which does not step on your persona.
ஆனால் மனிதர்கள், உங்களுக்கு தெரியும்,
But human beings, you know, not every human being respects your boundaries, they step on it inevitably.
எல்லா மனிதர்களும் உங்கள் எல்லைகளை மதிக்க மாட்டாங்க. அவங்க தவிர்க்க முடியாமல் அதை மிதிச்சிருவாங்க. சிலர் அறியாமையினால் மிதிப்பாங்க, சிலர் என்னை போல் தெரிஞ்சே செய்வாங்க.
Some of them out of ignorance, some of them by intent like me, you know. Always by intent.
நான் எப்போதும் தெரிஞ்சே உங்கள் எல்லைகள் மேலே கால் வைப்பேன்.
Stepping on your boundaries. So the moment somebody steps on your boundaries, you feel that person is a problem.
உங்கள் எல்லைகள் மேலே ஒருத்தர் கால் வச்ச உடனே அவரை நீங்கள் ஒரு பிரச்சனையாக பார்க்குறீங்க.
The peacock is outside your boundaries right now, it looks very beautiful.
அந்த மயில் உங்கள் எல்லைகளுக்கு வெளியே இருக்குது, அதனால் இப்போ அழகாக தெரியுது.
If it steps into your boundary, you will see him also as a big nuisance.
அது உங்கள் எல்லைக்குள்ளே கால் வச்சா அப்போ அதையும் பெரிய தொல்லையாக தான் நீங்கள் பார்ப்பீங்க.
Yes, you will.
ஆமாம், கண்டிப்பாக. ஒரு மயிலோ இல்லை வேற ஒரு பறவையோ குரங்கோ கழுதையோ எதுவாக இருந்தாலும் தூரத்தில் இருந்து பார்த்தா எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
Whether it's a peacock or another bird or a monkey or a donkey or whatever, from far everything is nice.
அதனால் இப்போ இந்த உயிர்களுக்கும் உங்களுக்கும் நடுவில் ஒரு இடைவெளி இருக்குது.
So right now there is a distance between you and these creatures.
அதனால் அதை நீங்கள் ரசிக்கிறீங்க, ரசிச்சுக்கோங்க, அதில் தப்பு எதுவும் இல்லை.
So you're enjoying it, enjoy that, nothing wrong with that. But the important thing is, if you create a little distance between yourself and your own personality, you will see you will even enjoy yourself.
ஆனால் முக்கியமானது என்னென்னா, உங்களுக்கும் உங்கள் ஆளுமைக்கு இடையே ஒரு இடைவெளியை நீங்கள் உருவாக்குனா நீங்கள் உங்களையே கூட ரசிக்கிறதை கவனிப்பீங்க.
And once you enjoy this person, you will see everybody is wonderful.
நீங்கள் இவரை ரசிக்க ஆரம்பித்ததும் எல்லாருமே அற்புதமானவங்களாக இருக்கிறத பார்ப்பீங்க. ஆமாம்,
Just <laughs>
உங்களுக்கு புரியல.
I'm saying once you enjoy this person, everybody seems you can enjoy everybody because uh, now you see people for who they are, not having some framework into which they must fit into.
நீங்கள் உங்களை ரசிக்க ஆரம்பித்ததும் எல்லாரும் அற்புதமானவங்களாக தெரிவாங்கன்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் எல்லாரையும் ரசிக்க முடியும். ஏன்னா நீங்கள் அவங்கள உள்ளபடியே பார்ப்பீங்க. நீங்கள் வச்சிருக்கிற ஒரு அச்சுக்குள்ளே அவங்கள பொருத்த பார்க்க மாட்டீங்க.
They don't fit into This is why we created characteristics of a god in such a way, it's impossible to accept that man if he was here.
யாரும் உங்கள் அச்சில் பொருந்த மாட்டாங்க. இதனால தான் இந்தியாவில் நாம் கடவுளோட பண்புகளை எந்த மாதிரி உருவாக்கினோம்னா, அவர் இங்கே இருந்திருந்தா அவரை ஏற்றுக்கவே முடியாது.
You know, a Krishna or a Rama or a Shiva, you cannot accept these people.
ஒரு கிருஷ்ணரோ இல்லை ராமரோ இல்லை சிவனோ இவங்களை உங்களால் ஏற்றுக்கவே முடியாது.
Ask the ladies, will they accept a Rama as their husband in their life?
பெண்களை கேளுங்க, ராமர் அவங்க வாழ்க்கையில் கணவனாக ஏற்றுப்பாங்களான்னு. அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க.
They will not. Ask, ask them, will they accept Krishna as their husband in their life?
கேட்டு பாருங்க, கிருஷ்ணரை அவங்க வாழ்க்கையில் கணவனாக ஏற்றுப்பாங்களா?
They won't, because it's too much trouble.
மாட்டாங்க. ஏன்னா அது ரொம்ப தொல்லை. ஆனால் ஆறாயிரம் வருஷ தூரத்தால் இப்போ எவ்வளோ அற்புதமானவங்களா தெரியுறாங்க,
But six thousand years of distance, how How fantastic. And Shiva, impossible man,
எவ்வளோ அருமையானவங்களா இருக்காங்க. சிவனை பார்த்தா
okay?
அசாத்தியமான மனிதர். சரியா?
<laughs> Just anything and everything that you can think of.
நீங்கள் என்ன வேணால் நினச்சி பார்க்க முடியுமோ அப்படி எல்லாமே அவர் இருக்கிறார்.
So, this was…
அதனால் ஒரு கடவுளோட பண்பு ஏன் இப்படி உருவாக்கப்பட்டதுன்னா, நீங்கள் உண்மையாகவே அவருடைய எல்லா தன்மைகளையும் பார்த்து அப்பவும் அவரை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கிட்டு அவரை உங்களால் வழிபாட்டுக்குரியவராக பார்க்க முடிஞ்சா,
the character of a god was built like this so that if you can be really looking at him for all that he is and still absolutely accept him and look at him in a worshipful way, you will have…
உங்களால் சிவனை அவர் இருக்கிற விதத்திலே ஏற்றுக்க முடிஞ்சா, பூமியில் ஒரு மனிதரோட கூட உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
if you accept Shiva the way he is, you will have no issue with a single human being on the planet.
அதனால் நீங்கள் அதை செய்யணும்.